Friends, welcome to Nitheesh. Hi Priya.
அதெல்லாம் அதுல இல்லடா, கருங்கல்.
Meow. அங்கே மேலே ஒரு பூனை இருக்குது, அதை விரட்டிகிட்டு இருக்கா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காற்று, கிளைமேட்டும் நல்லா சூப்பராக இருக்குது. அதனால் கார்டனிங் வேலை பண்ணால் தான் இன்றைக்கி சாப்பாடுன்னு சொல்லியாச்சு. நல்ல ஒரு கிளைமேட்டு அழகாக இருக்குது. அதனால் வேலை செய்யறதுக்கும் ஜாலியாக இருக்கும். மழைலாம் பெஞ்சு கிஞ்சி இப்போ தான் தோட்டம் நல்லா ஓரளவு கிளியர் ஆகிட்டு வருது. பார்த்தீங்கன்னா நிறைய சப்போட்டா பழம் வந்து கீழே விழுந்து கிடக்கு பாருங்கள்.
அணிலா கடிச்சிருக்கு.
அணில்லாம் கடிச்சு வச்சிருக்கு. நிறைய உண்டு கிடக்குல. ஒரு எப்படி கடிச்சு வச்சிருக்கு பாரு.
பழுத்துதான் இருக்கு.
சரி போ, மீதியெல்லாம் எடுத்து வை. அதுக்கப்புறமா இங்கெல்லாம் மழை காற்று வெள்ளம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு ரோஸு, நாட்டு ரோஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ரோஸ் பூத்துருக்கு. இது வந்து பன்னீர் ரோஸு, உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ மழைக்கு வீணாக போயிட்டு மறுபடியும் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி எல்லாருமே வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா லஞ்சு செஞ்சு சாப்பிட்ணும். இது நேற்று வந்து பிச்சி பூ பறிக்கவே இல்லை, நல்லா பூத்துருக்கு அழகாக. அதே மாதிரி நெல்லிக்காவும் நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருச்சு எங்கள் வீட்டில். சின்ன நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய்னா நாட்டு நெல்லிக்காய் சொல்லுவாங்கள்ல, அது பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக அங்கங்கே காய்ச்சி தொங்குது. இப்போல்லாம் ஹைப்ரிடாக இருக்குல்ல, இது வந்து இதுதான் ஒரிஜினல். அந்த காலத்தில் யூஸ் பண்ணது. ஊறுகாலாம் போட்டால் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தா தித்திப்பாக இருக்கும். இதுதான் அங்கங்கே ஒன்று ஒன்று தொங்குது. இதான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு, தெரியுதா? அழகாக ஒன்று தொங்குது. அங்கே வாசல் அந்த செடியெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சாச்சு. இன்னைக்கு அப்டேட் இதுதான், பார்ப்போம் இனி என்ன தான் வேலை செய்யலான்ட்டு. இந்த மருதாணியை வந்து கட் பண்ணி விடலாம் அப்படின்ட்டு சப்போட்டா பழத்தெல்லாம் இன்றைக்கி பறிச்சுட்டு
இந்த பெருசா போகுது, அதை வெட்டி விட்டுருவோம்.
ஆமாம், அதெல்லாம் கட் பண்ணணும். மருதாணி, இந்த முருங்கை மரம் நல்லா பெருசாக ஒசரமாக போயிட்டுருக்கு. அதெல்லாம் கட் பண்ணி விட்டால் தான் அடுத்த சீசனுக்கு நல்லா காய்க்கும். அருவாட்டின்னு வந்த பிரியா அக்கா எங்க? அந்த பக்கெட்டில் இருக்குல்ல அந்த உரம் தண்ணி எடுத்துட்டு வா.
இது என்ன தெரியுமா?
அது சுண்டக்காய், சுண்டக்காய்.
இதெல்லாம் கத்துங்க.
அந்த சுண்டக்காய் காற்றுல விதை எங்கெல்லாம் படுதோ அது நல்லா பெருசாகிட்டு வரும். இந்த மிளகா செடி பூச்சி அரிச்சிக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல. காய் நல்லா காய் பிடிச்சிருக்கு. நல்லா குண்டு குண்டு காய், காரம் செம்மையாக இருக்கும். சாப்பிடு பிரியா.
போதும்மா, இப்போ பறிக்காத, காய் இருக்க வேணுங்கும்போது பறிச்சுக்கலாம், முத்தட்டும். இந்த சீத்தா மரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல காய் பிடிச்சிருக்கு. இந்த மழைக்கு அப்புறம் ஏகப்பட்ட காய் இந்த மரத்துல இருக்குது, அந்த மரத்துலையும் இருக்குது. என்னம்மா
இது என்னது? இது என்ன தெரியும்?
எல்லாத்தையும் கார்டனை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுங்க. தொடப்பம் எடுத்துகிட்டு வா. அது சோளம், அதுதான் இது பட்டர் பீன்ஸ்.
இது இல்லை, இது இந்த பூ வச்சுது.
வாங்க வாங்க மேடம், ஃபுல் கெட்டப்போட வராங்க மேடம். வாங்க. ஐயா, garden வேலைக்கு என்ன ட்ரெஸ் பண்ணிட்டு வர? வா, இழுத்து வரைஞ்சி கட்டிட்டு வேலை செய்யணும், பெருக்கி வரணும். ரெடியா?
ஆ யா
வேலை செய்ய ரெடியா? ஆ, பெருக்கணும்ல.
அக்கு ஆ
அக்கா ஐயா, மம்மு அப்போ தான் கிடைக்கும். வேலை செஞ்சால் தான் மம்மு.
வேலால்
டயர்டாக இருக்கா? அதெல்லாம் கிடையாது.
அப்பா
அழகாக வேலை செஞ்சுட்டு அப்போ தான்.
கவி வேலை.
வேணாம் சாமியா?
ஆமா
இங்கே பார்த்தீங்களா என்ன சொல்கிறான்னு? வேணாம் சாமி.
நான் தெரியுமா
ஏம்மா? ஐயய்ய,
காக்கா.
ஷாலை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அழகாக வேலை செய், சரியா?
ஆ
தொடப்பம் எடுத்துட்டு வா, தொடப்பம்
ஆமா
எடுத்துட்டாடா.
ஆமா
இன்னைக்கு வேலை செஞ்சாதான் மம்மு எல்லாருக்கும். போ. ஆ, பாப்பா செய்கிறப்ப.
புரியுதா?
பறிக்க வேணாம், அது இன்னும் கொஞ்சம் பெருசாகணும்.
இது
எதுவுமே இல்லை. ஆ,
ஓ அப்படிதான் விட்டு விட்டு எத்தனை 1 2 3 4 காய்.
மம்மா நிறைய கடிச்சு, இது நான் ஊருக்கு போயிருந்தோம்ல அந்த டைமில் எல்லாத்தையும் கடிச்சு போட்டு வச்சுருக்கேன். அது மேலே ஒரு மாதிரி வெள்ளையாக படர்ந்து வரும் சாம்பல் மாதிரி, அப்போ தான் அதை பறிக்கணும்.
நான் அது ஒன்று இருக்குல்ல,
ஆ, அந்த மாதிரி இருக்கிறது மட்டும் பறி. ஏ அப்பா, என்னடி அவ்வளோ காய்ச்சிருக்கு. ஓ my God.
அங்கே ஒன்று, அங்கே ரெண்டு இருக்கா, அது ரெண்டு பறிக்கலாம்.
பறி.
எப்படி பறிக்க?
இது வந்து பாரிஜாதம், பவழமல்லி சொல்லுவாங்கள்ல, அது. பறி. கட்டு. சரி, வெரி குட். ஆமாம், இப்படி தான் இருக்கணும். வச்சுட்டு இதையும் பறிச்சு, இதோ ஒன்று இருக்கு பாரு.
இதா
ஆ,
அப்படியா? காட்டுக்குது
இந்தா இது பிடி. எவ்வளோ காய் பற்றியா?
புரிக்கா
அது பேர் என்ன?
நல்லா சூப்பரா.
சீதாப்பழம். வெரி குட், சீதாப்பழம்ல.
ஆ
இதெல்லாம் தேங்காய் விழுந்ததெல்லாம் நல்லா உரிச்சு வச்சிருக்கு, எண்ணெய் ஆடலாம் அப்படின்ட்டு. தேங்காய் எண்ணெய் கொப்பரை தேங்காவாக இருக்குது எல்லாமே. இன்னும் கார்டன்லாம் க்ளீன் பண்ணல, இந்த மழை வந்து தண்ணி தேங்கி. ஆ போடுமா, அடிபட்டுற போகுது. கட். சின்ன வயசுலலாம் அப்படி தான் மரத்தெல்லாம் ஏறி காய்கறிலாம் பறிப்பேன். ஆ பிரியா இங்கே பார்.
ஹாய்.
வீட்டில் சின்ன பொண்ணுனாலே அது ஒரு கொஞ்சம் செல்லந்தான். இந்த மாதிரிலாம் செஞ்சால் தான் உடம்பு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். பறி. எப்பா எவ்வளோ பெருசு இல்லை? ஐயோ
வேற இது பாருங்க,
பூச்செல்லாம் இருக்குது. ஆ பறிச்சிருமா, அதெல்லாம் பறிச்சிரு. எல்லாம் ஆளாக ஒரு வேலை நடக்குது. ஆ வா, இங்கே எடுத்துட்டாம்மா.
இது பாருங்க, இது அடுத்தடுத்து நாலு
கட்டு. ஐயோ ஆ எனக்கு காய் பிடிச்சிருச்சு, சூப்பர். அப்பா அப்படியே அரி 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 அப்படியே குத்து குத்து குத்தா காய்க்க ஆரம்பிச்சிடும் காய்ச்சதுன்னா.
வேற உள்ள நிறைய தெரியுதா? இது மேல
ம் ஆமாடி. ஐயோ சூப்பர் சூப்பர், ரொம்ப ஹாப்பியாக இருக்கு எனக்கு.
இது நல்லா பெரிய வச்சிருக்கு.
அப்பா ஆ ம் என்னடா கிளியா?
இதுல ரெண்டு மொட்டு வச்சிருக்கேன்.
சரி வா வா.
பிடி.
Very good girl. வேகமா நடமா, எல்லாத்தையும் எடுத்து வை அதில் அழகா. நீ கிளைமேட் நல்லா இருக்கு, இல்லைன்னா வெயில் இருந்தால் ரொம்ப தலை சுற்றுற மாதிரி இருக்கும். அழகாக எடுத்து வை செல்ல குட்டி. ம் இல்லை அது பேர் என்னடா? ஆ ம் சீத்தாப்பழம்.
பெருசபலா.
போதும், அப்படியே வை. சூப்பர்.
அது
என்னம்மா? ஆ எடுத்துட்டு வா. இன்னைக்கு garden வேலை எல்லாரும் பசி எடுக்க போகுது.
மா அது
ம் ஐஸ்கிரீமா? சாப்பிடு.
அது
ம் சாப்பிடு.
மத்தியானத்துக்கு பிரியாணி.
ம் சரி ஊற்று. ஒவ்வொரு இந்த ரோஸ்க்கெலாம் ஒன்று ஊற்று. அது வந்து அரிசி மாவு இட்லி மாவு மீந்துருச்சா, அது அப்படியே புளிச்சு போன மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் தண்ணி கலந்து ரோஸ்க்கெலாம் ஊற்றலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த் அந்த செடிங்களுக்கு.
மா
ம் ஒவ்வொரு மக்கு ஊற்று.
சரி.
இதுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே ஊற்று. பூச்செடிக்கெலாம் ஊற்றினா நிறைய பூக்கும். என்னடா? ம் எடுத்தாச்சா?
ஆ
சரி உள்ள எடுத்து வச்சுட்டு வா.
காலு வலி
ம், நடந்தாதான்டா ஹெல்த்து பாப்பாக்கு. என்ன வச்சுட்டு சீப்பு எடுத்துகிட்டு அம்மா தலை வாரி விட்றேன்.
இது
விரல் வலிக்குதா? சரி, போய் வச்சுட்டு சீப்பு எடுத்துட்டு வா போ, தலை வாரி விட்றேன்.
நான் வந்துட்டா
ஆ, நீ வாரிக்கோ போ.
வாங்க.
ம், வச்சுட்டு எடுத்து வேண்டாம், ஃபோன் வேண்டாம், எடுத்துகிட்டு வா போ. செல்லம் இல்லை. ம், பூச்செடிக்கெலாம் ஊற்றுமா. இந்த செடிக்கெலாம், மல்லி செடிக்கெலாம் ஊற்று. ரோஸு எல்லா ரோஸ் செடிக்கும் ஊற்று.
நாங்க ரோஸ் செடி
ம், அது அரிசி மாவு, இட்லி மாவு.
கருப்பையா கருமரா.
ம், வாழைப்பழ தோல் கரைசல், இட்லி மாவு கரைசல்லாம் ஊற்றுனா நிறைய பூக்கும். சரியா?
ஆ
வந்து ஊற்று, நீ ஊற்று வா. அதை வச்சுட்டு வா என்ன.
ஆ நீ முண்டா
சரி. ஆ, முல்லைக்கு ஊற்று, நிறைய ஊற்று. அந்த மல்லி செடி இருக்குல்ல, அதுக்கு ஊற்று.
இந்த கானுக்கு கொஞ்சம் மண் வைக்காங்களா?
ஆமாம், கொஞ்சம் மண்ணை அணைச்சி விடு.
நான் வேர்க்கும் மல்லி.
ம், கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் வர ஆரம்பிக்குது. அது மருதாணியை வெட்டி போட்டாச்சு. அதை எடு, நம்ம எண்ணெய் காய்ச்சுவோம் அன்றைக்கி என்ன.
ஆ
ம், அவன் வெட்டுவான் அந்த செடியை பிடிச்சி இழு. நிறையா மருதாணி பார்த்தீங்களா? இந்த விதையெல்லாம் வீட்டு முன்னால் வச்சுக்கலாம். அதே மாதிரி சாம்பிராணி போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பொங்கலுக்காக இப்பயே வெட்டி கையில் வச்சுக்க வேண்டியதுதான்.
கீழே
பிடிச்சி இழு,
எட்ட மாட்டேங்குது.
உள்ள பார்த்தா இந்த பக்கம் வாசல்ல பார்த்தா.
பார்த்து எடுத்துகிட்டு போம்மா. அங்கே போய் தழையெல்லாம் பறிச்சிக்கலாம், அப்புறமேட்டு தூக்கி போட்டுக்கலாம் என்ன. வேக வேகமாக நடக்குது வேலை. ஆ, அப்படியே வச்சுட்டு வந்துடு. அக்கா கூட்டிட்டு வா. அப்படியே அப்படியே உள்ளே வச்சு போயிட்டா அவ.
நித்யா வா,
இழு, மெதுவாக இழு. அந்த கண்ணில் பட்டுற போகுது தூசெல்லாம். படான்னு இழுத்துட்டு போயிடு.
முள்ளா இருக்கு.
ஆமாம், முள் குத்தும், கவனமாக இழு. இழு இழு, இழுத்துட்டாடா. வெரி குட். இழுத்துட்டு போ. நித்யா கையில் கூட அதை இழுத்துட்டு போட்டோம். நித்யா அதை இழுத்துன்னு போம்மா. பபுலு நவுத்து. விடு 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 விடு. இதை இழுத்துட்டு போ, இதை இழுத்துட்டு போ. அதுக்கு பேர் என்ன நித்யா? மருதாணி.
அந்த அணி
ம், இழுத்துட்டு போய் அங்கே போட்டு பாப்பா போட்ட இடத்துல போடு. ம், கையில் வைக்கணும். இழு இழு, தூக்கு நல்லா, எல்லாத்தையும் தூக்கு.
அப்படி தூக்கு, பாப்பா தூக்கு. அவ கையில் கொடுமா, அக்கா கையில் கொடு. அந்த கையில் பிடிச்சிக்கோ. ம், போ, இழு இழு, வா வா. இந்த பக்கம் வாங்கம்மா, மேலே விழுந்துட போகுது. இப்படி வந்துரு. இழுத்தாச்சா?
கைதா.
விதை இதை போட்டால் மரம் வந்துடும்.
இது முருங்கைக்காய் வருது. வாடா.
ம் ம் ஆ, பரவாயில்ல, அதை வெட்டி எடுத்துரு.
வா.
பாச்சு ரோஸ் ரோஸு.
வர.
ம், உடைக்கிறான் இல்லை?
நான் வரா. வாங்க.
நீ செய்ய மாட்டியா?
ஆஹா.
சரி, எப்பா எவ்வளோ தழை. அந்த பூவெல்லாம் எடுத்து வைம்மா. ஆமாம், மீதி எடுத்து வெளியில் போவாங்க, பக்கத்து வீட்டெலாம் கொடுத்துடு என்ன.
ஆமா.
இதோட எங்களுடைய கார்டனிங் வேலை முடிஞ்சுது. கையெல்லாம் கீச்சிடுச்சா? சரி, அம்மா மருந்து தடவி சரியா? Thank you for வாட்சிங்.
Thank you for watching.
ம், thank you for வாட்சிங் சொல்லு.
படுக்க பாசி. பொறுத்து.
முடிஞ்சுது. என்ன?